அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வர தமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கள்ளையில் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 58 கண்ணோட்டம். கண்ணோட்டம் என்னும் கைப்பெரும் காரிகை உண்மையால் உண்டு இவ்வுலகு. கண்ணோட்டத்து உள்ள உலகியல் அஃதின்றேல் உண்மை நிலக்குப் பொறை. பண்ணெல்லாம் பாடற்கு இயல்பின்றே கண்ணெல்லாம் கண்ணோட்டம் இல்லாத கண். உளப்போல் முகத்தவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். மண்ணோடு இயைந்த மரத்தினர் கண்ணோடு இயைந்த கண்ணோடாதவர். கண்ணோட்டம் இல்லர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கருமம் சிதையாமல் கண்ணோடா வல்லார்க்கு உரிமை உடைத்திவ் உலகு. ஒறுத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி
பண்பே தலை.
பொறுத்தாற்றும் பண்பே தலை. பெயக்கண்டும் நச்சுண்டும் அமைவர்
நயத்தக்க.
நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர். நன்றி.